மரணகரமான ஒற்றைப் போர். படைத்தலைவர் காந்தீரவ் அரசவை மண்டபத்திற்குள் நுழைந்தபோது விக்ரம் மன்னர் கோபமாக இருப்பதை அவரால் பார்க்க முடிந்தது. மன்னர் அறைக்குள் அங்குமிங்கும் நடந்து முணுமுணுத்து காற்றில் தன் முஷ்டியை ஆட்டிக்கொண்டிருந்தார். தன் படைத்தலைவரைக் கண்டதும் மன்னர் ஒரு ஆவணத்தை அவர் மூக்கினடியில் நீட்டினார். இதைப்படி என்று அவர் கிட்டத்தட்ட கத்தினார். அந்த கொலைகார பன்றி திரிவிக்ரம் மன்னன் எனக்கு ஒரு இறுதி எச்சரிக்கையை அனுப்பியிருக்கிறான். என் வீரர்களில் ஒருவன் சண்டைக் கோடாரியுடன் ஒற்றைப் போரில் அவனை சந்திக்க வேண்டும் என்று கோருகிறான். இல்லையெனில் அவன் தனது காட்டுமிராண்டிக் குலப்படையுடன் இந்த ராஜ்யத்தை ஆக்கிரமிப்பதாக அச்சுறுத்துகிறான். ஒற்றைப் போரில் அவன் நம் ஆளை தோற்கடித்தால் அவன் என்ன கோருகிறான் என்று காந்தீரவ் கேட்டார். மன்னரின் முகம் இடிமேகம் போல் இருந்தது. அவன் என் மகளின் கையை மணவாட்டி யாக கோருகிறான். மேலும் இந்த ராஜ்யத்தின் மீது சர்வ அதிகாரத்தை சூசுரேண்டி எடுத்துக்கொள்வதாகவும் கோருகிறான். அவன் தோற்றால் என்ன என்று காந்தீரவ் உதடுகளில் புன்னகையுடன் கேட்டார். அதற்குப் பற்றி அவன் ஒரு வார்த்தையும் குறிப்பிடவில்லை என்று மன்னர் முணுமுணுத்தார். ஆனால் அந்த பிசாசு என் மகளை மணப்பதை விட நானே அவளை கொன்றுவிடுவேன், காந்தீரவ் சொன்னார். உங்களுக்கு வேறு வழியில்லை அரசே. அவன் கட்டளையின் கீழ் உள்ள குலப்படை கூட்டங்கள் சூறாவளி போல் இந்த ராஜ்யத்தை சுழற்றி அடிக்கும். நான் திரிவிக்ரம் மன்னருடன் போரிடுவேன். ஆகவே நான் காலையில் அவன் கோட்டைக்குச் செல்வேன் என்று அவனுடைய தூதன் மூலம் செய்தி அனுப்புங்கள். உங்கள் வீரம் புகழ்பெற்றது என்று மன்னர் அறிவித்தார். ஆனால் இந்த துரோகி உங்களை விட தலையிலும் தோளிலும் உயரமாக நிற்கிறான். மேலும் ஒற்றைப் போரில் ஒருவரை கொல்வது அவனுக்கு தினசரி பொழுதுபோக்கு என்று அனைவருக்கும் தெரியும். குறைந்தது இளவரசிக்காக ஒரு அடியையாவது கொடுக்க நான் முயற்சி செய்யலாம் என்று காந்தீரவ் கூறினார். மன்னர் அவரை விசித்திரமாக பார்த்தார். சரி, கடவுள் உங்களோடு இருக்கட்டும். விடியற்காலையில் காந்தீரவ் ஒரே ஒரு நம்பகமான வீரனுடன் இந்த பரிதாபகரமான காரியத்தை விரைவாக முடிப்பதில் ஆர்வமாக அரண்மனை வாயில்களிலிருந்து வெளியேறினார். அவர் காட்டுக்குள் நுழைந்த சில நொடிகளில் எங்கோ முன்னால் ஒரு அலறலை கேட்டார். தன் குதிரையை வேகமாக ஓட்டி பாதையில் ஒரு வளைவில் திரும்பியபோது இரண்டு ரவுடிகளின் பிடியில் இளவரசியைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். பாய்ந்து வரும் வீரனைக் கண்டதும் அந்த இரண்டு ரவுடிகளும் இளவரசியை விட்டுவிட்டு புதர்களுக்குள் ஓடினர். குதிரையிலிருந்து இறங்கிய காந்தீரவ் இளவரசியின் அருகே நடந்தார். ஏன் நீங்கள் தனியாக காட்டில் பயணம் செய்கிறீர்கள் என்று அவர் கோபத்துடன் கேட்டார். என்னை மன்னிக்கவும் என் பிரபுவே என்று அவள் அமைதியாக பதிலளித்தாள். ஆனால் நான் உங்களை எச்சரிக்க வந்தேன். நேற்று என் வேலைக்காரர்களில் ஒருவன் திரிவிக்ரம் மன்னனின் தூதனுக்கு அதிக மதுவை கொடுத்தான். மதுபோதையில் அந்த ஆள் உங்களுக்கு பின்னால் குத்தப்படுவீர்கள் என்று பெருமை பேசினான். எனவே தயவு செய்து கவனமாக இருங்கள். அவள் கவலையை பார்த்து அவர் சிரித்தார். பயப்பட வேண்டாம் என்றார் அவர். அந்த தீய மன்னன் நியாயமாக போராடுவான் என்று நான் ஒருபோதும் நம்ப மாட்டேன். எனக்காக தயவு செய்து பாதுகாப்பாக திரும்புங்கள் என்று அவள் மெதுவாக கூறினாள். இளவரசியை அரண்மனைக்கு திரும்ப அழைத்துச் செல்லும்படி காந்தீரவ் தன் உதவியாளருக்கு உத்தரவிட்டார். அதே சமயம் அவர் தனது எதிரியை தோற்கடிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் முன்னோக்கிச் சென்றார். அவர் திரிவிக்ரம் மன்னரின் கோட்டையை அடைந்தபோது அந்த கொடுங்கோலன்தானே அவரை நுழைவாயிலில் சந்தித்தார்.
நேரத்தை வீணாக்க வேண்டாம் என்று அவர் கர்ஜித்தார். நான் விரைவில் உன்னை முடித்து விடுவேன். பின்னர் இரவுக்குள் இளவரசி என்னுடையவள் ஆவாள். முற்றத்தில் ஒரு இடம் விரைவில் சுத்தம் செய்யப்பட்டது. மேலும் காந்தீரவ் தனது சண்டை கோடாரியை உறுதியாக பிடித்துக்கொண்டு தனது எதிரியை சந்திக்க விரைந்தார். அவன் தனது பெரிய கோடாரியைச் சுழற்றி ஆபாசமான சபதங்களை சத்தமிட்டபடி நின்றான். திரிவிக்ரம் மன்னர் சந்தேகத்திற்கு இடமின்றி வலிமையானவர். ஆனால் அவரது பெரிய உடல் காரணமாக அவரது அசைவுகள் மெதுவாக இருந்தன. மேலும் அவர் தன்னை நோக்கி குறிவைத்த சக்தி வாய்ந்த அடிகளை தவிர்ப்பதில் காந்தீரவுக்கு அதிக சிரமமில்லை. நிமிடங்கள் செல்லச் செல்ல காந்தீரவ் அதிக நம்பிக்கையுடன் வளர்ந்தார். ஏனென்றால் அவரது எதிரி சோர்வடையத் தொடங்கினார் என்பது தெளிவாக தெரிந்தது. பின்னர் தன் கண்ணின் ஓரத்தில் திரிவிக்ரமின் ஆட்களில் ஒருவன் தன் வாளை உருவுவதைக் கண்டார். வேகமாக சுழன்று காந்தீரவ் தனது சண்டை கோடாரியை பாய்ந்து வரும் வாள்வீரன் மீது எறிந்தார். அவன் வெட்டப்பட்ட மரம் போல தரையில் விழுந்தான். விழுந்த வாளை எடுத்துக்கொண்ட காந்தீரவ் தன் பலமிக்க கோடாரியை சுழற்றிக் கொண்டு தன்னை நோக்கி விரைந்து வரும் திரிவிக்ரம் மன்னரை சந்திக்கத் திரும்பினார். தன் முழங்கால்களில் குனிந்தபோது கோடாரி அவர் தலைக்கு மேலே தீங்கின்றி சீறிப் பாய்ந்தது. பின்னர் சரியான நேரத்தை பார்த்து காந்தீரவ் வாளை பிடித்து மேல் நோக்கி பாய்ந்து திரிவிக்ரம் மன்னரின் உடல் வழியாக ஓட்டிச் சென்றார். தங்கள் தலைவரின் உயிரற்ற உடலைக் கண்டதும் திரிவிக்ரம் மன்னரின் ஆட்கள் எதுவும் செய்யத் தெரியாமல் ஆச்சரியத்துடன் நின்றனர். பின்னர் அரண்மனை வாயில்கள் வழியாக விக்ரம் மன்னர் இளவரசியுடனும் ஒரு குதிரைப்படையுடனும் வந்தார். தன் மன்னரை நோக்கி திரும்பி காந்தீரவ் புன்னகையுடன் கூறினார். நான் வெல்ல முடிந்தது அரசே. உங்களுக்கு எந்த உதவியும் தேவையில்லை என்று நான் பார்க்கிறேன் என்று மன்னர் அந்த இரண்டு சடலங்களை பார்த்து கூறினார். ஆனால் நியாயமான போட்டி நடப்பதை உறுதிப்படுத்த இளவரசி என்னை கெஞ்சினாள். நீங்கள் எங்கள் ராஜ்யத்தை காப்பாற்றினீர்கள் என் மகனே. திரிவிக்ரம் மன்னரின் தலைமை இல்லாமல் குலப்படைகள் தங்கள் மலைகளுக்கு திரும்பிச் சென்று தங்களுக்குள்ளேயே சண்டையிடத் தொடங்கினர். காந்தீரவ் ஒரு மாபெரும் ஹீரோவாக பிரகடனப்படுத்தப்பட்டார். இளவரசியை மணந்தார் மற்றும் அடுத்த ஆண்டுகளில் இந்தியாவின் சிறந்த போர்வீர மன்னராக அறியப்பட்டார். உண்மையான தைரியம், விசுவாசம் மற்றும் நீதியே கொடுங்கோன்மையை வீழ்த்த முடியும். மேலும் நீதிக்காகவும் தன் மக்களுக்காகவும் போராடும் ஒரு வீரன் ஒரு உண்மையான ஹீரோவாகிறான்.